அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பாட்டைப்பற்றி இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம தன்னை அவமானப்படுத்திய இசையமைப்பாளரை தன்னுடைய பாடல் வரிகளால் பதில் சொன்ன ஒரு கவிஞரை பற்றியும், அதே கவிஞர் அந்த ஒரு பாடலிலேயே இன்னொரு தயாரிப்பாளரையும் வெளுத்து கட்டிய ஒரு நிகழ்வை பற்றியும் தான் இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். 1950களில் தமிழ் சினிமாவின் முன்னணி இசையமைப்பாளராகவும் எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்களின் படங்களுக்கு இசையமைத்து வந்தவர் ஜி. ராமநாதன். அடிப்படையில் இசையமைப்பாளராக ஆன பிறகுதான் முறையாக கர்நாடக சங்கீதம் பயின்றுள்ளார் ஜி. ராமநாதன். சிவாஜி கணேசனின் தூக்கு தூக்கி, எம்ஜிஆரின் சக்கரவர்த்தி திருமகள் உள்ளிட்ட பல படங்களுக்கு இசையமைத்துள்ளார். அந்த காலகட்டத்தில் கவிஞராக வாய்ப்பு தேடி அலைந்து கொண்டிருந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் தயாரிப்பாளர் AL Srinivasan மூலமாக இசையமைப்பாளர் ஜி. ராமநாதனை சந்தித்திருக்கிறார். அப்போது AL Srinivasan, இவர் புது கவிஞர், வாய்ப்பு தேடி வந்திருக்கிறார், 4 வரிகள் எழுத சொல்லி பார்த்துவிட்டு அதன் பிறகு முடிவு செய்யலாம் என்று சொல்ல, ஜி. ராமநாதனும் ஒரு சூழ்நிலையை சொல்லி பாடல் எழுத சொல்லியிருக்கிறார். அப்போது ஜி. ராமநாதன் எதிரில் இருந்த டேபிளில் தாளம் போட்டு பாடத் தொடங்கிய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பார்த்த ராமநாதன் AL சீனிவாசனிடம், என்னங்க இவன் தாளம் போட்டு பாடத் தொடங்கிட்டான், இந்த மாதிரி கொலை சிந்து பாடுபவனை எல்லாம் கூட்டிகிட்டு வந்து ஏன் என் டைமை வேஸ்ட் பண்ணுறீங்க என்று கேட்டு அவமானப்படுத்தியிருக்கிறார். மேலும் இவரால் பாட்டெல்லாம் எழுத முடியாது, கூட்டிகிட்டு போங்க என்று கூறியிருக்கிறார். அப்போது பட்டுக்கோட்டை, நாம் கவிஞரானதும் இந்த ஆணவம் பிடித்த இசையமைப்பாளருக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்று நினைக்கிறார். அந்த வாய்ப்பும் வருகிறது. பாசவலை படத்தில் வாய்ப்பு கிடைத்த ஒரு பாடல் எழுதிய கல்யாண சுந்தரம் பெரும் புகழை பெற்று விடுகிறார். இந்த வாய்ப்பை அவருக்கு கொடுத்தவர் இசையமைப்பாளர் MS Viswanathan அவர்கள். அதன் பிறகு பட்டுக்கோட்டை இல்லாமல் படம் இல்லை என்ற நிலை வந்துவிட்டது. ஆனால் அப்போது கூட ஜி. ராமநாதன் தனது படங்களில் பட்டுக்கோட்டையாருக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை. 1956இல் ப. நீலகண்டன் இயக்கத்தில் எம்ஜிஆர் நடிப்பில் சக்கரவர்த்தி திருமகள் படம் தயாராகிறது. இந்த படத்திற்கு ஜி. ராமநாதன் இசையமைக்க பட்டுக்கோட்டை பாடல் எழுத வேண்டும் என்று தயாரிப்பு நிறுவனம் பெரிதும் விருப்பப்படுகின்றனர். எம்ஜிஆரும் பட்டுக்கோட்டை பாடலை விரும்பினாலும் ஜி. ராமநாதன் இவருக்கு வாய்ப்பு கொடுக்காமல் தனது பழைய கவிஞர்களை அழைத்து வாய்ப்பு கொடுக்கிறார். ஆனால் எல்லோரும் விரும்புவதால் கடைசியாக ஒரு பாடலை மட்டும் பட்டுக்கோட்டை எழுதட்டும் என்று விட, அவரோ அந்த நேரத்தில் மிகவும் பிஸியாக இருக்கிறார். அதனால் 3 நாட்கள் கழித்து தான் அவர் வருவார் என்று சொல்கிறார்கள். இதனால் ஜி. ராமநாதன் வேறு வழி இல்லாமல் பட்டுக்கோட்டையாருக்காக காத்திருக்கிறார். அதன் பிறகு 3 நாட்கள் கழித்து பட்டுக்கோட்டையார் வர தயாரிப்பு நிறுவனத்தினர் பெரிய எதிர்பார்ப்புடன் இருக்கிறார்கள். முக்கியமாக ப. நீலகண்டன் என்னதான் எழுதுகிறார் என்று பார்ப்போமே என்று ஜி. ராமநாதனும் படத்தின் சுச்சுவேஷனை விளக்கி அவருக்கு சொல்கிறார்.
அதன் பிறகு சூழ்நிலையை யோசித்து பட்டுக்கோட்டையார் பாடல் எழுத முயற்சிக்கிறார். அவர் எழுதி கொடுக்கின்ற பாடலை எல்லாம் பா நீலகண்டன் பார்வையிடுகிறார். அவர் இந்த வரியை இப்படி மாற்றுங்க, அந்த வரியை எப்படி போடுங்க, இதெல்லாம் ராமநாதனுக்கு பிடிக்காது அப்படிலாம் சொல்கிறார். இப்படி தன்னுடைய பாடல்களில் யாரும் குறுக்கிடுவதை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பொதுவாக விரும்ப மாட்டார். எம்ஜிஆரே கூட அவருடைய பாடல் வரிகளில் தலையிடுவதை விரும்ப மாட்டார். அப்படிப்பட்ட பட்டுக்கோட்டையாருக்கு பா நீலகண்டன் மேலும் மேலும் இதை மாற்றுங்க அதை மாற்றுங்க என்று சொல்வதை அவரால் சகித்து கொள்ள முடியவில்லை. ஒரு கட்டத்தில் அவர் வெறுத்து போய்விடுகிறார். இப்படியாக அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றபடி பட்டுக்கோட்டையாரால் பாடல் எழுத முடியவில்லை. இதை பார்த்து ஜி ராமநாதன் கிண்டல் செய்கிறார். அப்போது பூனை ஒன்று பானைகளை உருட்டுகிறது. அந்த சத்தத்தை கேட்டு உடனே பொறி தட்டுகிறது பட்டுக்கோட்டையாருக்கு. பாடலை மடமடவென்று எழுதுகிறார். அந்த பாடல்தான்
உறங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணம்.
இந்த பாடல் அங்கிருந்த அனைவருக்கும் ஆச்சரியத்தை கொடுக்கிறது. குறிப்பாக ஜி ராமநாதனே அந்த பாடலை ஆச்சரியத்துடன் பார்க்கிறார். இப்படி தன்னை இழிவுபடுத்தி அவமானப்படுத்திய இசையமைப்பாளரை தன்னுடைய பாட்டால் பதிலடி கொடுத்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதிய இந்த பாடலில் தயாரிப்பாளரான ப நீலகண்டன் தன்னுடைய பாடலில் குறுக்கீடு செய்வதால் மிகவும் வெறுத்து போயிருந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ப நீலகண்டனுக்கும் ஒரு வரியை அந்த பாடலில் சேர்த்திருப்பார்.
Porakkumpothu porantha kunam போக போக மாறுது.
பொறக்கும்போது பொறந்தகுணம் போக போக மாறுது, எல்லாம் இருக்கும்போது பிரிந்த குணம் இறக்கும்போது சேருது என்று தொடங்குகின்ற அந்த பாடலில் மனிதன் பிறக்கும்பொழுது அவனுடைய நல்ல மனம் வாழ்க்கையில் அவன் சந்திக்கின்ற பணத்தின் காரணமாகவும் அவனுடைய வாழ்க்கை தடத்தின் காரணமாகவும் மாறிக்கொண்டே போவதை மிக அழகாக சொல்லியிருப்பார்.
எல்லாம் இருக்கும் போது பிரிந்த குணம் இறக்கும் போது சேருது.
எல்லாம் இருக்கும்போது பிரிந்த குணம் என்பது தன்னிடம் பணம் இருக்கும்பொழுது நல்ல குணங்கள் எல்லாம் ஒரு மனிதனை விட்டு விலகிவிடும். பிறகு அவனுடைய மரணத்தின் போது எல்லாம் மீண்டும் வந்து சேரும், அதாவது பிரிந்து போன உறவுகள் எல்லாம் ஒன்று சேரும் என்கின்ற அருமையான பொருளில் அந்த பல்லவியை எழுதியிருப்பார்.
பட்டப்பகல் திருடர்களை பட்டாடைகள் மறைக்குது. ஒரு பஞ்சயத்தான் எல்லாம் சேர்ந்து திருடன்.
உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றும் வைத்து கொண்டு பட்டாடைகளை போட்டு தன்னுடைய உடலை மறைத்து கொண்டு தன்னுடைய திருட்டு எண்ணங்களை மறைத்து கொள்கின்ற மனிதர்களை மறந்து விடுகிறோம். ஆனால் ஒரு பசிக்காகவும் பஞ்சத்துக்காகவும் ஒருவன் திருடிவிட்டால் அவனை போட்டு உதைக்கிறது இந்த பாழாய் போன உலகம். இந்த அருமையான கருத்தை முதல் சரணத்தில் சொல்லியிருப்பார்.
காலநிலைய மறந்து சிலது கம்பையும் கொம்பையும் நீட்டுது.
காலநிலை மாற்றங்களுக்கு உட்பட்டது. இன்றைக்கு அரசனாக இருக்கிறவன் நாளைக்கு ஆண்டியாக மாறுவான் என்பதை கணித்து கொண்டு அதற்கேற்ப தன்னுடைய வாழ்க்கை நிலையை மாற்றிக்கொள்ளாதவர்கள் கம்பையும் கொம்பையும் நீட்டுவது போல இன்றைக்கு பல பேரும் காலநிலையை மறந்து சுற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிகச் சிறப்பாக அடுத்த சரணத்தில் சொல்லியிருப்பார்.
வாழ்வின் கணக்கு புரியாம ஒண்ணு காசை தேடி பூட்டுது.
பணம் பணம் என்று ஓடுகின்றவர்கள் காசை தேடி தேடி பூட்டு கொண்டிருக்கிறவர்களை பார்த்து வாழ்வின் கணக்கு புரியாமல் இவர்கள் காசை தேடி ஓடுகிறார்கள் என்று சொல்லியவர் பா நீலகண்டன் தன்னை வெறுப்பேற்றியதை நினைவில் வைத்துக்கொண்டு காதோறும் நரைச்ச முடி கதை முடிவை காட்டுது என்று மிக சிறப்பான ஒரு வரியை எழுதியிருப்பார்.
ஆனா காதோரம் நரைச்ச முடி கதை முடிவை காட்டுது.
இந்த காதோரம் நரைச்ச முடி என்பது பா நீலகண்டனுடைய காதோரம் எப்போதும் நரைத்து முடி இருக்கும். அதை மனதில் வைத்துக்கொண்டு காதோரம் நரைச்ச முடி கதை முடிவை காட்டுது என்று நீ சீக்கிரம் காலி ஆயிடுவ என்று அறச்சொல்லால் அந்த பாடலை எழுதியிருப்பார்.
பொருளை கட்டி பொருளை தட்டும் சந்தை பச்சை புழுகை விற்று சலுகை.
இரண்டு சரணங்கள் முடிந்த பிறகு பாதியில் பாடலுடைய ராகம் மாறுகும். சிந்து பாடலாக வருகின்ற காவடி சிந்து மெட்டில் பொய்யையும் புரட்டையும் வைத்து பொருளை விற்கின்ற சந்தை, இதில் போலிகளும் காளிகளும் பொம்மலாட்டம் ஆடுகின்றனர். இதை சொன்னால் நமக்கே விந்தையாக இருக்கிறது, ஆனால் அது ஏழைகளுக்கு பெரும் நிந்தையாக இருக்கிறது என்று சொல்கின்ற பட்டுக்கோட்டையார்,
புக்கல்லை வைரம் என்று சொன்னால் நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு.
உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னால் அதை ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால் நாம் உளறி என்ன கதறி என்ன என்று அங்கலாய்த்துக் கொள்கிறார். தன்னை அவமானப்படுத்திய இசைமேதை ஜி ராமநாதனுக்கும் ப நீலகண்டன் இருவருக்குமே ஒரே பாடலால் பதில் சொன்ன பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவருடைய இந்த பாடலை நீங்கள் ஒரு முறை கேட்டு பாருங்கள். உங்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை இந்த வீடியோட கமெண்ட் பகுதியில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு பாடலோடு சந்திக்கலாம். வணக்கம்.